தமிழர் எழுச்சியான தமிழர் எழுச்சி நாள் ஆகஸ்ட் 17 தொல்காப்பியன் திருமாவளவன் MP அண்ணன் அவர்களின் அகவை தின நிகழ்ச்சி கொண்டாட்ட நிகழ்வாக மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் இந்த விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அண்ணன் எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க இளம் சிறுத்தையாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து லால்குடி மேற்கு ஒன்றிய செயலர் தாமஸ் விக்டர் அவர்களும் மாங்குடியார் கமல் விவசாய அணி மாவட்ட துணைத் தலைவர் அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குரு அன்பு செல்வன் அவர்களும் மற்றும் சமுதாய பணிகளுக்கான கூட்டணி கட்சியை சார்ந்து டி பாரதிதாசன் அவர்கள் காங்கிரஸ் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர்களும் மற்றும் சமுதாய நல்லிணக்கத்தோடு சமுதாய பணிக்கென்று நலத்திட்ட உதவிகளை செய்திட்ட சங்கத்தமிழர் முன்னேற்ற அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் அன்பு மாமா பாரதி லாத்தூர் புலமின் ராஜ் மற்றும் லால்குடி தொழிலதிபர் அன்பு சகோதரர் SNS Sangeeth அவர்கள் சங்கத்தமிழர் அறக்கட்டளையின் மாநில செயலாளராகவும் மற்றும் திமுகவின் அன்பு மாப்பிள்ளை செயல் வீரர் புல்லாம்படி இளைஞரின் துணை அமைப்பாளர் களப்பணிகளிலும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அன்பு அண்ணன் குமார் அவர்கள் தமிழ்நாடு அனைத்து வகை பாதுகாப்பு நலச்சங்கத்தின் தலைவர் அவர்களும் மற்றும் தமிழ்நாடு அனைத்து வகை பாதுகாப்பு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் ரஜினிகாந்த் அவர்களும் சாமி கண்ணு இந்த பகுதியின் ஒன்றிய பகுதி பொறுப்பாளராகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று இந்த நிகழ்ச்சியின் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் கிட்டத்தட்ட 100க்கு 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓரிடத்தில் இணைந்து எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எழுச்சி தமிழரின் தமிழர் நாளாக இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வருகை புரிந்து சிறப்பித்த அனைத்து மக்களுக்கும் இந்த பகுதியின் குமுளூர் பகுதியின் மகளிர் அணி சசிகலா மற்றும் நித்யா மற்றும் இந்த பகுதியின் ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரி ஆசா மற்றும் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி ஜோனா லெஸ்லி மற்றும் எமல்டா ஆகியோரின் முன்னிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் உடனிருந்து பயணித்த அன்பு தம்பிகள் திண்ணியம் கீர்த்தி, திண்ணியம் பீரிஸ், சாத்தமங்கலம் சரண்ராஜ் மற்றும் தண்டாங்குறை யோகநாதன் இந்த பகுதியின்.